மன வலிமையை, சாதித்தே தீர வேண்டும் என்கின்ற வேட்கையை, ஒழுக்கத்தை, நேர்மையை, கடமை உணர்வை வளர்ப்பதில் மகத்தான பங்கு வகிக்கிறது. சமுத்திர சக்தி என்று பெயரிடப்பட்டு இந்த கடல் பயணம் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். மாணவ செல்வங்கள் இன்றைக்கு கடலிலே இத்தகைய ஒரு சாகசத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய அத்துணை என்சிசி அதிகாரிகளையும் பாராட்டியே ஆக வேண்டும். எவ்வளவு கடுமையான பயிற்சியை தந்திருப்பார்கள், எவ்வளவு ஒழுக்கத்தை கற்பித்திருப்பார்கள், சூழலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான யுக்திகளை வகுத்து தந்திருப்பார்கள். அவையெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியாக இந்த பயணம் இனிதே நிறைவடைந்திருக்கிறது. இதுல மகத்தான உணர்வாக நான் பார்ப்பது, இந்த மாணவ செல்வங்கள் மத்தியில் போதைப் பொருளுக்கு எதிரான உணர்வு விதைக்கப்பட்டிருக்கிறது. அது நல்விதையாக அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இளைய சமுதாயம் போதைப் பொருளினுடைய ஆதிக்கத்திலே இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற மாணவ செல்வங்கள் தங்களுடைய நட்புகளை, தங்களுடைய சொந்தங்களை அவர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க வேண்டும் என்றோ என்று எல்லோரும் சொல்கிறோம். ஆனால் குப்பைகளை தூக்கி எறிவதற்கு தயங்குவதில்லை. இன்றைக்கு அவர்கள் கடற்கரையில் இருக்கின்ற குப்பைகளை எல்லாம் அள்ளி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மனதில் குப்பைகளை நாம் உரிய இடத்தில் தான் போட வேண்டும் என்கின்ற உணர்வை பெற்றிருக்கிறார்கள். சுற்றுப்புற சூழலில் முதலிடம் வகிப்பது குப்பைகளை நாம் எப்படி முறையாக வெளியேற்றுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்கிறோம் என்பதில் இருந்துதான் துவங்குகிறது. ஸ்வச் பாரத் என்கின்ற பாரத பிரதமருடைய மகத்தான திட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கண்ட இடங்களில் குப்பைகளை தூக்கி எறிகின்ற மனப்போக்கு மாற வேண்டும். அதே நேரத்தில் ஏழை குழந்தைகளை, மன வளர்ச்சியற்ற குழந்தைகளை சந்திப்பதிலும் அவர்களுடைய இன்னல்களை புரிந்து கொள்வதிலும் என்சிசி மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மரங்களை நடுவதில் இப்படி சின்னஞ்சிறு வயதில் நல்லுணர்வுகளை மனதிலே விதைப்பது மட்டும்தான் ஒரு மகத்தான சமுதாயத்தை உருவாக்க இயலும். அந்த வகையில இந்த கடற்பயணம் மகத்தான வெற்றிகரமான பயணமாக அமைந்திருக்கிறது.
மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு ஈடுபடக்கூடாதுன்றீங்க. ஆனா நகரங்கள், கிராம பகுதியிலாம் குடியிருப்புகள் மத்தியில ரெஸ்டோ பார் இருக்கு. இது குறித்து ஆளும் கட்சி அமைச்சரே உங்கள்கிட்ட நேற்று புகார் தெரிவிச்சிருக்காரு. என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
பாண்டிச்சேரியை பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இது இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முதலிலே போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழித்தெடுப்போம். அதேபோல சாதாரண குடிமக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற மதுக்கடைகளை அகற்றுவதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
சார் மூன்று மாதங்கள்ல சார் மூன்று மாதங்கள்ல கஞ்சாக்கான ஒழி- கஞ்சா முழுமையாக ஒழிக்கப்படும், போதைப் பொருள் ஒழிக்கப்படும். என்ன மாதிரி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுது? உங்களுக்கு ஏதாவது உங்களிடம் இருந்து காவல்துறை தெரிவிச்சிருக்காங்களா சார்?
நீங்களே ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிய போவதில்லை. இந்த மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும்.
சார், புதுச்சேரியில நடைமுறையில தான் இருக்குன்றீங்க, மதுபானம் நடைமுறையில இருக்கு காலங்காலமா. ஆனா சமீபத்துல இந்த ஆட்சி அமைந்த பிறகு நிறைய ரெஸ்டோ பார்கள் திறக்கப்பட்டிருக்கு சார்.
அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். ரெஸ்டோ பார்கள் எங்கே பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், புதுச்சேரியில அமை வனத்துறை அமைச்சருக்கு சொந்தமான அவங்களோட மகளுக்கு சொந்தமான இடத்துல ஆறு டன் சந்தன மரம் பறிமுதல் பண்ணிருக்காங்க தமிழக வனத்துறை. அது வந்து தீவிரவாத செயலுக்கு வந்து அந்த பணம் வந்து போகுது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இது என்ஐஏ விசாரிக்கிறாங்க. பிரதமர் மோடி வந்து நாட்டுல தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிப்புன்ட்டு சொல்லிட்டு இருக்க நேரத்துல ஒரு அமைச்சர் மகளுக்கு சொந்தமான இடத்துல இவ்வளவு பெரிய பதுக்கல் விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ஒரு இடம் வாடகைக்கு தரப்பட்டிருப்பதாகத்தான் நான் அறிகிறேன். வாடகைக்கு தந்த பின்பு அதில் என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் ஆய்வு செய்வதோ அல்லது அதை முற்றிலுமாக கண்காணிப்பதோ என்பது நடைமுறையிலே சாத்தியமில்லாததாக இருக்கிறது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தவறு செய்கின்றவர்கள் எவ்வளவு வலிமையானவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல சார், அதாவது என்ஐஏ தமிழக போலீசார் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா புதுச்சேரி போலீசார் இது சம்பந்தமா இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்ததா தெரியல. நம்ம மாநிலத்தில் நடந்திருக்கு.
நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், தமிழக காவல்துறையினர் வந்து இதை கண்டுபிடித்து வந்திருக்கிறார்கள், கைப்பற்றி இருக்கிறார்கள். நிச்சயமாக அவ தமிழக காவல்துறைக்கு முற்றிலுமான ஒத்துழைப்பை பாண்டிச்சேரி புதுச்சேரி காவல்துறையும் தரும். அதன் மூலமாக எத்தகைய தவறுகள் நடந்திருந்தாலும் அதனுடைய முழுமையான ஆழத்தை கண்டுபிடித்து உரியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
சார், சென்டெக் சென்டெக் கன்வேயர் இது பண்றது தகுதியற்றவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி முதல்வர்கள்லாம் சொல்லி வராங்க.
பல புகார்கள் வந்திருக்கிறது.
என்ன நடவடிக்கை?
அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டு நாட்களில் அது என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பது நிச்சயமாக எடுக்கப்படும்.
சார், புதுச்சேரியில மின் கட்டண உயர்வு வந்து பொதுமக்களை கடுமையா பாதிக்குன்னு சொல்லிருக்காங்க. பதினாறாம் தேதியில இருந்து நாற்பத்தஞ்சு பைசால இருந்து எழுபத்தஞ்சு பைசா வரைக்கும் உயர்த்திருக்காங்க.
யார் சொல்லியிருக்கிறார்கள்?
இல்ல, பதினாறாம் தேதியில உயர்த்திருக்காங்க.
தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டு
யார் யார் சொல்லியிருக்கிறார்கள் கடுமையாக?
எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டுருக்காங்க.
மக்கள் சொல்றாங்க சார், மக்கள் தான் சார் சொல்றாங்க.
எந்த எதிர்கட்சிகள்?
மக்கள் மக்கள் திமுக காங்கிரஸ் நாங்களே சொல்றோம்.
நாங்களே சொல்றோம் சார்.
திமுகவும் காங்கிரசும்.
ஆமா
இல்ல சார்,
திமுகவும் காங்கிரசும் தமிழகத்திலே தானே ஆள்கிறார்கள், ஒன்றாகத்தானே இருக்கிறார்கள். அங்கே எவ்வளவு மின்சார கட்டணம், இங்கே எவ்வளவு மின்சார கட்டணம் என்பதை அவர்களிடத்திலே இருந்து அறிந்து சொல்லுங்கள். அதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன்.
இல்ல சார், தமிழகத்தை விட இங்க கூடுதலா இருக்கு சார். தொடர்ந்து அஞ்சு வருஷமா ஏத்திருக்காங்க, நிலை கட்டணமும் ஏத்திருக்காங்க
நீங்க நீங்க நீங்கள் தமிழகத்தை விட எந்த இடத்தில் அதிகமாக இருக்கிறது என்று என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், உரிய நடவடிக்கை எடுக்கும்.
சார். சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் டீடைல்ஸ் வாங்கியிருக்கீங்க, எப்ப ஆக்ஷன் எடுக்க போறீங்க சார்? ஏன்னா கல்வித்துறை, பொதுப்பணித்துறை எல்லாத்துலயுமே அங்க பணிபுரியாம வேற துறைகள்ல பணிபுரியுறாங்க. இதனால் மாணவர்களும் பொதுமக்களும் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இது தொடர்பாக இப்போ
நிர்வாக சம்பந்தமானதை பத்திரிகையாளர்களோடு பகிர்ந்து கொள்ள இயலாது. நான் ஒன்றை சொல்கிறேன், எந்த இடத்தில் தவறுகள் நடக்கிறதோ அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்கான அத்துணை முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இது போன்று கேள்வியை நீங்கள் கேட்டதில் எனக்கு மகிழ்ச்சி தான். நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகளை நீங்கள் கூர்ந்து கவனிக்கிறீர்கள் என்று தெரிகிறது. எங்கே தவறு நடந்தாலும் என்னுடைய பார்வைக்கு கொண்டு வாருங்கள், உரிய நடவடிக்கை எடுப்போம்.
சார், அதாவது அங்கன்வாடி மையங்கள்ல கடந்த ஆறு மாதங்களாக குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சத்து மாவு வழங்கப்படல. இதை பத்தி என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அதாவது குழந்தைகளுக்கு ஒரு அத்தியாவசியமான இது, அது கூட நம்ம அரசால வழங்க முடியல.